வணக்கம். இன்னைக்கு வீடியோல தனுசு ராசிக்கு கிடைக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் எதை தரும், எவ்வளவு பெரிய வெற்றியை தரும், எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு நம்ம போலாம், இந்த யோகம் எந்த விதத்துல நம்மளை சாதிக்க வைக்கும், சரித்திரம் படைக்க வைக்கும். ஏற்கனவே ராசி அதிபதி குரு ஆறில் மறைந்திருப்பதால் பெரிய அளவில் வளர்ச்சி இல்லாமல், முன்னேற்றம் இல்லாமல், பண விஷயங்களில், பண வரவு செலவுகளில் சிக்கலையும் சறுக்கலையும் சந்தித்து வேதனையோடு இருக்கும் தனுசு ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் தான் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் பத்தாம் அதிபதியான புதனும் உங்க ராசிக்குள் வருவதால் கிடைக்கிறது. இந்த சூரியனும் புதனும் இணைந்து உங்களுக்கு கொடுக்கும் இரண்டு யோகம், ஒன்னு தர்ம கர்மாதிபதி யோகம், இன்னொன்னு புதாதித்ய யோகம். இந்த இரண்டுமே உங்க ராசிக்குள் நிகழுது. இதுல தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது, தர்மம் என்பது ஒன்பதாம் இடம். நான் செஞ்ச புண்ணியங்கள், நான் செய்த தானங்கள், அது அப்படியே எனக்கு வரணும்னா எனக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கணும். அப்ப உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான ராஜ கிரகமான சூரியன், நேர்மையின் கிரகமான சூரியன் உன்னதமான ஒரு வெற்றியை, உயர்ந்த இடத்திற்கு, ஒருவரின் வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையையும் கொடுக்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்குள். அதனோடு ஜனவரி நான்காம் தேதி வந்து புதன் இணையும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம். புதாதித்ய யோகம் உங்களுக்கு பலனை தருவதை விட தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு அற்புத பலன்களை தரும். ஏன்னா புதாதித்ய யோகத்தை விட தர்ம கர்மாதிபதி யோகம் இன்னும் வெற்றியை தரும். அந்த அருமையான யோகம் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றியை தரும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத மாற்றம், நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை, சரித்திரம், இதையெல்லாம் படைக்கிறதுக்கான அடித்தளத்தை இந்த யோகம் தான் தரும். அப்ப என்ன ஒரு முயற்சி, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும், எவ்வளவு ஒரு பெரிய கனவாக இருந்தாலும் அந்த கனவை நீங்க நனவாக்குவதற்கு முயற்சி செய்யுங்க. இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைக்காதீங்க. வானத்தை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருந்தா நம்ம இன்னைக்கு சந்திரனுக்கு பயணம் செய்ய முடியாது, விமானத்தை கண்டுபிடித்திருக்க முடியாது, வேற்று கிரகத்தில் ஆராய்ச்சி செஞ்சிருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம கையில கையடக்க செல்போன் வந்திருக்காது. இந்த வீடியோவே நம்ம செல்போன்ல பாக்குற இந்த தொழில்நுட்பம் வளர்ந்திருக்காது. ஒயர்ல போன் பேசிட்டு இருந்த காலம் மாறி ஒயரே இல்லாம போனை எங்க வேணாலும் வச்சு பேசக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை நம்ம கொடுத்துருக்கு. இது எல்லாமே நம்மளோட முயற்சியே. இது போன்ற தர்ம கர்மாதிபதி யோகம் போல வரக்கூடிய யோகங்களில் நீங்க வேலை செய்ய வேண்டியது, முயற்சி செய்ய வேண்டியது அது ரொம்ப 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 முக்கியம். முயன்றால் முடியாதது இல்லைங்கிறத விட முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது. முயற்சி செய்யாதவர்களுக்கு பலன் ஒருபோதும் இல்லை. சரித்திரத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு இடம் உண்டு, சில நேரங்களில் தோற்றவர்களுக்கு கூட இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவர்களுக்கு ஒருபோதும் இடமில்லை. அப்ப வெற்றி பெறுபவர்களாக இருக்கணும், அதுக்கு முயற்சி செய்பவர்களாக இருக்கணும். இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா வெற்றி அடையலாம். பல நேரங்களில் நம்ம செய்யற முயற்சி தோல்வி அடையலாம். தோல்வியே வெற்றிக்கு அடிப்படைன்னு சொல்லி தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் போராடுவதில் முதன்மையான தனுசு ராசிக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியா புரியும். அப்ப அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நேரங்களில் முயற்சி தோல்வி அடையும், நினைத்த பலனை தராது. ஆனால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நினைத்த பலனை தரும். நீங்க தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்திருக்கோம், நமக்கு ஏதாவது மாறுமா? இல்லவே இல்லை. இது தனுசு ராசிக்கான யோகம் தானோ தவிர இது நட்சத்திரத்திற்கான யோகம் அல்ல. அப்ப தனுசு ராசியில் பிறந்திருந்தா போதும், தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தால் போதும். நீங்க லேசா அசைச்சீங்கன்னா மிகப்பெரிய மலையை கூட, அசைக்க முடியாத ஆலமரத்தை கூட அசைக்க முடியும். அதற்கு இறைவனின் துணையும் கிரகங்களின் உதவியும் வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்பது பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் புதனால் கிடைக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களை தான தர்மங்களில் உயர்ந்தவர்களாக, சரித்திரத்தில் உயர்ந்தவர்களாக, சாதனையில் உயர்ந்தவர்களாக, உலகம் போற்றும் உத்தமராக உறுதியாக கொண்டுட்டு வரும். ஏன்னா நேர்மையின் சிகரமாக, யாருக்கும் துரோகம் செய்யாம, நம்ம எதை செஞ்சாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோடு இருக்கக்கூடிய நீங்க பல்வேறு ஏமாற்றத்தை, பல்வேறு வழக்குகளை, பல்வேறு சிக்கல்களை, நம்பிக்கை துரோகத்தை, நய வஞ்சக நபர்களின் வலையிலெல்லாம் சிக்கி சின்ன பின்னமானீங்க. அதையெல்லாம் தகர்த்து வெளியில் வந்து உங்களோட நேர்மைக்கு பரிசு கிடைக்குதுன்னா இந்த யோகம்தான் அந்த பரிசை தரும். அந்த பரிசை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள். தொழில்ல என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அதுல ஒரு புதுமையை புகுத்துங்க. என்ன புதுமை அப்படின்னு சிந்திக்கிறீங்களோ அதை செய்யுங்க. மார்க்கெட்டிங்ல ஒரு நல்ல யுக்தியை நீங்க கடைபிடிப்பீர்கள். இயற்கையாகவே சோசியல் மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அல்லது நல்ல நபர்கள் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண வருவாங்க. அவர்களை சரியாக பயன்படுத்திக்கிங்க.
புதுமையான யுக்தியால் வெற்றி காணும் ஒரு யோகத்தை இந்த தர்ம கர்மாதிபதி அமைப்பு தரும். அதை சிறப்பாக பயன்படுத்துங்க. அரசியல்ல இருக்கோம், கலைத்துறையில இருக்கிறோம், விஞ்ஞானத்துல இருக்கிறோம், இல்ல வேற எந்த துறையில இருந்தாலும் சரி, மாணவ மாணவியா இருக்கும், இல்ல இல்லத்தரசியா இருக்கும், மாற்றுத்திறனாளியா இருக்கும், மாதாந்திர ஊதியத்துக்கு வேலைக்கு போறவங்களா இருக்கிறோம், எந்த துறையில் இருந்தாலும், என்ன வயதில் இருந்தாலும், விவசாயத்துல இருந்தாலும் சரி, மூத்த குடிமக்களாக இருந்தாலும் சரி, அரசு பணிக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல போய் எக்ஸாம் எழுதுங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கிறதுக்கு போங்க. இல்ல நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்றவங்கன்னா இப்ப போய் ஏதாவது ஒரு ஏஜென்சில நீங்க போய் படிங்க, ஒரு அகாடமியில சேருங்க. மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு இந்த காலகட்டம் உறுதுணையா இருக்கும். அப்ப எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல செய்யுங்க. எந்த முயற்சி செய்யணும், எதுல வந்து ஒரு ஸ்டெப் வைக்கணும்னாலும் இந்த காலகட்டத்துல வைங்க. அடுத்த ஸ்டெப் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிடுங்க. அதுக்கு இது சரியான காலம். இப்ப தொடங்குற எதுவுமே வெற்றியில தான் முடியும். சரியா பயன்படுத்திக்கிங்க, சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் அப்பதான் வரும். நீங்க எல்லா வீடியோவையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். மற்ற ராசிக்காரங்களுக்கு நீங்க ஷேர் பண்ண முடியும். லைக் பண்ணீங்கன்னா உங்களை போல மற்ற தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கும் யூடியூப் தன்னோட ஃபார்முலா அப்படி போய் காமிக்கும். ஏன்னா லைக் எவ்வளவு பேர் பண்றாங்களோ அதை பொறுத்து தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை போய் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. அதுக்கு நீங்க லைக் பண்றது ரொம்ப அவசியம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சிறந்த இன்னொரு கிரக அமைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரி குருஜி. நன்றி, வணக்கம்.